விளக்கு யாரும் இப்ப ஏற்ற வேண்டாம். நான் சொல்லுவேன், சொல்லும் போது சொல்ல சொல்ல பூஜைகள் ஏத்துங்க. ஊதவத்தி மட்டும் ஏத்துங்க. கைமணி எடுத்துங்க, மணி அடிச்சுக்கிட்டே ஊதவத்தி காட்டுங்க. தூர்வசிதம் தூர்வயம் தூர்வா விந்தஸ்து தேவானாம் சந்நிதமம் வன்னிதமம் தேவதமம் மாமஹாலிகும் ஸ்ரீ தூபமாக்ராபயாமி தூபம் தர்ஷயாமி தூபானந்தரம் ஆச்சமன்யம் சமர்ப்பயாமி பரிமளரக்ஷாந்தாரயாமி. ஓம். எல்லாரும் ஊதுவத்தி ஏற்றி ஊதுவத்தி அணைச்சிட்டு காட்டுங்க. புகைதான் வரணும், நெருப்பு காட்டுங்க. தூபமாக்ராபயாமி தூபம் தர்ஷயாமி தூபானந்தரமாச்சமன்யம் சமர்ப்பயாமி பரிமளரக்ஷாந்தாரயாமி. கொஞ்சோண்டு இந்த பஞ்சபாத்திர தண்ணியால தண்ணி எடுத்து வெத்தலை அந்த ரெண்டு வாழைப்பழத்தை மட்டும் நைவேத்தியம் பண்ணுங்க. அமிர்தே அமிர்தாரணி அமிர்தோத்பவி அமிர்தவர்ஷிணி அமிர்தஸ்வரூபிணி அமிர்தோ ஸ்ராதே ஸ்ராதே ஸ்வாஹா மகா அமிர்தோத்பவாய அமிர்தம் பவது. மகாகணபதஜே நமः. ஓம். உங்கள்கிட்ட கற்பூரம் இருக்கும், அந்த கற்பூரத்தை ரெண்டா பிரிச்சு கொஞ்சமா ஏத்திங்க. மகாகணபதயே நமஹ பிரார்த்தியா. கற்பூரார்த்தி ஏத்திங்க.
தண்ணி சொம்புல தண்ணி.
ஓம் ஆதிபூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணி வல்லபா பிராணஹாந்தாய ஸ்ரீகணேசாய மங்களம். மங்களம் பார்வதி தேவி மங்களம் மீனலோஜனா மங்களம் லலிதா தேவி மங்களம் பரமேஸ்வரா மங்களம் ராஜராஜாய கார்த்திகேயாய மங்களம். மங்களம் லோகபாலாய மங்களம் மகாதிபதஜே. அப்படியே கற்பூரார்த்தி கீழே வச்சுட்டு ஒரு சொட்டு தண்ணி அது காமிச்சு விட்டுட்டு கண்ணில் ஊற்றிங்க கற்பூரார்த்திய.
கையில கொஞ்சோண்டு ஒரு பூ எடுத்துக்கங்க. மகாகணபதஜே நமஹ பிரார்த்தியா. விநாயகரை நல்லா பிரார்த்தனை பண்ணிங்க. இப்ப பண்ற பூஜைக்கு பேரு விக்னேஸ்வர பூஜைன்னு பேரு. விக்னேஸ்வர பூஜைனா என்ன, அது எல்லாருமே முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த பூஜை எதனால, யாரால, எதுக்காக பண்ணப்பட்டது அதையும் தெரிஞ்சுக்கணும். விநாயகரை பார்வதி தேவி தன்னுடைய பாதுகாப்புக்காக தன்னுடைய வலது கையில உள்ள மஞ்சளை எடுத்து பிடிச்சி வச்சாங்க. அதனால்தான் விநாயகரை மஞ்சள்ல பிடிக்கும் போது அந்த வீட்டில் உள்ள சுமங்கலி தான் பண்ணணும். அந்த வீட்டில் உள்ள ஆண்களுக்கோ இல்லை பூஜைக்கு வர ஐயருக்கோ யாருக்கும் அந்த தகுதி கிடையாது. விநாயகர் பூஜையை விநாயகரை பிடிக்கிறது லேடிஸ் தான் பிடிக்கணும், மஞ்சள்ல பிடிக்கணும். அது என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, மஞ்சள்ல ஏன் பிள்ளையார் பூஜை பண்ணாதான் எல்லா பூஜையும் பண்ணணும். சுப காரியமா இருந்தாலும் சரி, அசுப காரியம் எந்த காரியம் இருந்தாலும் ஏன் பிள்ளையாரை பிடிக்கிறாங்கன்னா, இப்போ சமீபத்தில் நம்ம ஒரு எல்லாருக்கும் ஒரு நம்ம உலகத்துக்கே ஒரு நோய் ஒன்று வந்தது, கொரோனான்னு சொல்லிட்டு. அந்த காலத்தில் இந்த பிள்ளையார் பூஜை கையில் பிசையும் போது அதில் உள்ள கிருமியெல்லாம் செத்து போயிடும். ஆன்டிபயாட்டிக் மஞ்சள் கையில் பிசையும் போது, ரெண்டு கையில் பிசையும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா அந்த கிருமியெல்லாம் செத்து போகுது. அதனால தான் லேடிஸ் தான் பரிமாறுவாங்க, சாப்பாடெல்லாம் பரிமாறுறது லேடிஸ் தான் பரிமாறுவாங்க. அதனால நோய் தொத்து ஏற்படாது. அதுக்காக தான் இந்த மாதிரி கொண்டு வந்தது பூஜைகள்லாம் பண்ணுறது. ஒரு வீட்டில் ஒரு அன்னதானம் பண்ணுறாங்கன்னா ஒரு பிள்ளையார் பூஜை பண்ணுங்க, ஒரு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தான் அன்னதானம் பரிமாறுவாங்க. அதனால இந்த பிள்ளையார் பூஜைகள் தொட்டு தொட்டு எல்லாத்துக்கும் வந்துட்டு இருக்குது. இந்த விநாயகர் பூஜையை யார் முதல் முதல்ல பண்ணான்னு கேட்டீங்கன்னா பரமேஸ்வரனே பண்ணாராம். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, திருக்கோவிலூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்தகாசுரன் ஒரு அசுரனை அந்த ஊர்ல தான் சிவபெருமான் வதம் பண்ணார். அந்தகாசுரனுக்கு என்ன வரம்னு கேட்டீங்கன்னா, அவனை பூமியில நின்னோ ஆகாயத்துல நின்னோ போர் பண்ணா ஜெயிக்க முடியாது. அதுக்கு நடுவாந்திரமா நின்று பூஜை பண்ணணும். அதுக்கு சம்ஹாரம் பண்றதுக்காக சுவாமி எல்லா தேவர்களையும் கூப்பிட்டுக்கிட்டு இங்க கைலாயத்திலிருந்து வரார். அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர், மேல்மருவத்தூர் போற வழியில அச்சரப்பாக்கம்னு ஒரு ஊர். அந்த ஊர்ல சிவபெருமானுடைய தேரனுடைய அச்சு முறிஞ்சது விழுந்தது. அதனால.